Astro Bakthi Talks நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள்.
Astro Bakthi Talks நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அன்பு பக்தர்களே, தமிழ் மாதம் ஆடி மாத ராசி பலன்கள். செவ்வாய் பகவான் குருவோடு இணைந்திருக்கிறார் சுக்கிரனுடைய வீட்டில். இந்த காம்பினேஷன் இருக்கு. இந்த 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 மாதம் எங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும்னு எப்படி சாமி சொல்கிறீங்க, பாதிப்பு விலகும்னு எப்படி சாமி சொல்கிறீங்க அப்படின்னு என்ன ஒருத்தர் குறுக்கு கேள்வி கேட்குறாங்க, கிராஸ் கொஸ்டின் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நான் சொல்லுவேன், சார் செவ்வாய் பகவான் வந்து தன்னுடைய கால தன்னுடைய வீட்டுக்கு காலபுருஷனுக்கு இரண்டாவது வீடாகிய தனஸ்தானத்தில் சுக்கிரனுடைய வீட்டில் போய் உட்காந்துருக்காரு. பணத்துக்கெல்லாம் அதிபதியாக இருக்கக்கூடிய பணாதிபதி பணக்காரன் குருவோடு போய் இணைஞ்சிருக்காரு. சின்ன சிறுபணமாகிய மகாலட்சுமியின் சுரூபமாக விளங்கக்கூடிய சுக்கிரனுடைய வீட்டில் போய் உட்காந்துருக்காரு. அந்த சுக்கிரன் தனக்கு இரண்டாவது வீட்டில் உட்காந்துருக்காரு. அப்போ குரு சுக்கிரன் செவ்வாய் என்பது குரு மகாலட்சுமி யோகம், குரு மங்கள யோகம். நிச்சயமாக இந்த காம்பினேஷனால் இந்த ஆடி மாதம் நம்முடைய பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் கட்டாயம் நல்ல மாற்றம் ஏற்பட போகிறது.
ஆடி மாத ராசி பலன்கள் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ஆடி மாத பலன்கள் தான் சொல்ல போகிறேன்.
விருச்சக ராசி நேயர்களே, இந்த மாதம் ஆடி மாதம் குருவுடைய பெரும் கருணை கிடைத்து முன்னோர்களுடைய ஆசிகள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக அமைகிறது. உங்களுக்கு நீங்கள் யாரெல்லாம் ஒரு குருவை மனசார வழிபாடு செய்கிறீங்களோ, ஒரு யாரை ஒரு நீங்கள் குருவாக தேர்ந்தெடுக்கிறீங்களோ, அந்த குருவுடைய அனுகிரகம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. குரு இல்லாத பாடம் குப்பையிலே என்று சொல்லுவார்கள். நானே வளர்ந்துட்டேன், எனக்கு நானே தான் நானே கற்றுக்கிட்டேன் அப்படின்னா அது சரிப்பட்டே வராது. அப்போ விருச்சக ராசி நேயர்களே, அந்த மாதிரி தான் தோன்றித்தனமாக நீங்களே உழுந்து நீங்களே எழுந்து வியாபாரம் ஆரம்பித்து அதில் பலவிதமான கஷ்ட நஷ்டங்களை எல்லாம் அனுபவித்து, போருண்டா சாமி எனக்கு இதை விட்டுடு அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய விருச்சக ராசி நேயர்களே, அப்படி இல்லைன்னா நான் கஷ்டப்பட்டேன், நான் சம்பாதிச்சேன், நான் உழுந்தேன், நான் உத வாங்கினேன், இதை நான் விடமாட்டேன், இன்னும் கட்டி காப்பாற்றுவேன், இன்னும் நான் வாழ்க்கையில் போராடுவேன், இந்த தொழிலை நிலைநிறுத்துவதற்காக கடைசி வரை நான் உழைப்பேன்னு வைராக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு பிடிவாதமாக இருக்க தொழிலில் ஒரு பிடிவாதமாக இருக்கக்கூடிய எனதருமை விருச்சக ராசி நேயர்களே, உங்களுடைய பிடிவாதம், உங்களுடைய வைராக்கியம் நீங்கள் நினைச்ச மாதிரி உங்கள் தொழிலை நிலைநிறுத்தும். உங்கள் தொழிலை நல்ல முறையில் உயர்வான முறையில் கொண்டு உங்களை கரை சேர்க்கும். கவலை வேண்டாம் விருச்சக ராசி நேயர்களே. தொழில் உங்களுக்கு நிலையான வருமானம், நிலையான தொழில் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் எந்த தொழில் எந்த கம்பெனி வச்சிருந்தாலும் சரிதான், எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், பணங்காசு கொடுத்து ஏதாவது ஏமாந்துருக்கலாம், அல்லது ரொட்டேஷனுக்கு ஏதாவது கொஞ்சம் கொடுத்துருக்கலாம், வட்டிக்கு கொஞ்சம் கொடுத்துருக்கலாம், இன்ட்ரெஸ்ட்டுக்கு கொடுத்துருக்கலாம். அப்படி இல்லாட்டி ஏதாவது உதவி ஹெல்ப்புன்னு கேட்டால் அவன் தொழில் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறேன்னு சொன்னான், சாமி நான் ஒரு நாற்பது லட்ச ரூபா கொடுத்தேன், அவன் ஆரம்பித்த பிஸ்னஸ் வந்து ஜீரோவாயிடுச்சு, இப்போ எனக்கு நமக்கு நாற்பது லட்சம் வருமா வராதா, இதுதான் கேள்வி. இந்த மாதிரி சொல்லக்கூடிய விருச்சக ராசி நேயர்களே, அப்படின்னா என் பொண்ணுக்கு நான் இவ்வளோ பைசா கொடுத்தேன், ஒரு வந்து ஒரு ரெண்டு கோடி ரூபா கொடுத்தேன் சாமி, அது கஷ்டப்படுதுன்னு, அதையும் அது தொலைச்சிடுச்சு, இப்போ நான் திருப்பியும் கேட்குது, என் கொடுக்கலாமா, இந்த மாதிரி கேட்கக்கூடிய விருச்சக ராசி நேயர்கள். அப்போ தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையிலும் எவ்வளோ உதவாங்கினாலும் எவ்வளோ நஷ்டம் ஏற்பட்டாலும் நான் நிச்சயமாக ஜெயிப்பேன்னு கான்ஃபிடெண்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு பிடிவாதமாக இருக்கக்கூடிய ஒரு வை அதுதான் நான் வைராக்கியம்னு சொன்னேன். வைராக்கியமாக இருக்கக்கூடிய விருச்சக ராசி நேயர்களே, தொழில் சிறப்பானதாக அமையும். நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளோ தொழிலில் ஏமாந்துருக்கீங்களோ அந்த அளவுக்கு தொழில் உங்களுக்கு உயர்த்தி கொடுக்கும். அந்த தொழில் உங்களை காப்பாற்றும். உங்கள் தொழிலில் நீங்கள் வச்சிருக்கக்கூடிய, அது மீது வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கை, உங்கள் தொழில் மீது நீங்கள் வச்சிருக்கக்கூடிய பக்தி, உங்கள் தொழில் மீது நீங்கள் காட்டக்கூடிய அக்கறை, அதில் நீங்கள் போடக்கூடிய உழைப்புங்கிற முதலீடு ஒரு நாளும் வீண் போகாது. கவலை வேண்டாம் விருச்சக ராசி நேயர்களே. அது குடும்ப தகராறாக இருக்கலாம், அப்பா அம்மா பிரச்சனையாக கூட இருக்கலாம், அப்பாவே கூட நல்லா உயர்ந்த நிலைக்கு இருந்து ஒருதலை பட்சமாக நடந்து கொள்ளலாம், ஒருத்தருக்கு சப்போர்ட்டாகவும் ஒருத்தருக்கு வந்து அன்சப்போர்ட்டாகவும் நடந்து கொள்ளலாம், அதர்மமாக நடந்து கொள்ளலாம், தர்மத்தை மீறி நடந்து கொள்ளலாம், அல்லது குடும்ப உறுப்பினர்களே கூட உங்களுக்கு எதிரிகளாக மாறிவிடலாம், நெருங்கிய உறவுகள் கூட மாறுபட்ட உணர்வுகளோடு உங்களிடத்தில் நடந்து கொள்ளலாம். இப்படி பலதரப்பட்ட பிரச்சனைகள் இருக்குமேயானால் கவலை வேண்டாம் எனதருமை விருச்சக ராசி நேயர்களே. உங்கள் செய்தொழிலில் வெற்றி கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது.
குறிப்பாக சகோதர சகோதரிகளிடத்திலே, உடன் பிறந்தவர்களிடத்திலே இருக்கக்கூடிய மன வேற்றுமை விலகும். அல்லது உடன் பிறந்தவர்களால் சித்தப்பா பெரியப்பாவாக இருக்கலாம், அண்ணந்தம்பிகளாக இருக்கலாம், அத்தைமார்களாக இருக்கலாம், அப்பா கூட பிறந்தவங்க, அம்மா கூட பிறந்தவங்க, தாய் மாமா உறவில் இருக்கக்கூடியவங்க, சித்தி பெரியம்மா, இந்த மாதிரி உடன் பிறந்த சகோதர சகோதரிகளால் வரக்கூடிய பிரச்சனைகள், வீண்பிழை அவமானங்கள், அல்லது அவங்களால் ஏற்பட்ட கஷ்டங்கள், வீண் விரயங்கள், மான அவமானங்கள், அல்லது தலைகுனிவுகள், அல்லது செய்வினை கோளாறுகள், மெயினாக செய்வினை கோளாறுகள், வைப்பு தோஷங்கள் போன்ற பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த தோஷங்களில் இருந்து விடுபடக்கூடிய மாதமாக இந்த ஆடி மாதம் அமைகிறது. இன்னும் ரொம்ப தெளிவாக சொல்லணும்னாக்கா ஒரு அதிர்ஷ்டமான மாதம் விருச்சகராசி நேயர்களே. உங்களுக்கு அற்புதமான ஒரு நல்ல குரு கிடைப்பாங்க. அந்த குரு உங்களுக்கு சிறப்பான வழியை காண்பிப்பாங்க. ஒரு நல்ல பரிகாரத்தை சொல்லுவாங்க. அந்த பரிகாரம் கிடைக்கும். அதை அறிந்து தெரிந்து முழு நம்பிக்கையோடு செய்வீர்களே ஆனால் உங்கள் குடும்ப கஷ்டம், உங்கள் குடும்ப தோஷம் விலகும். வருமானம் எப்படி சாமி இருக்கும்? வருமானத்தை பொறுத்தவரையிலே நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், வருமானங்கள் அதிகரிக்கும்.
விருச்சிகராசிக்கார நேயர்களுக்கு நல்ல காலம்தான் இருக்குது. நல்ல காலம் பிறந்தாச்சுன்னு சொல்கிறோம் இல்லையா, அதுதான் உங்களுக்கு நடக்க போகுது. அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு ராசியிலே சந்திரன் அமைஞ்சிருக்காரு. இந்த மாதம் துவங்கும் போது அந்த ரா சந்திரனை குரு பார்க்குறார். அப்போது குரு சந்திர யோகம் ஏற்பட்டிருக்கு உங்கள் ராசிக்கு குரு சந்திர யோகம். அப்போது கண்டிப்பாக உங்களுடைய பெயர், புகழ், பிரபலம் எல்லாமே நடக்கும். உங்களுக்கு நல்ல வசதி வாய்ப்புகள் தேடி வரும். ஒன்றுமே இல்லாமல் இருந்திருப்பீங்க, திடீர்னு ஒரு முன்னேற்றம் வந்திருக்கும். ஏதோ ஒரு வகையில் ஒருத்தர் வந்து உதவி பண்ணுவாங்க. இல்லைன்னா உங்களுக்கு அறிஞ்சவங்க தெரிஞ்சவங்க, நட்பு உறவு இது மாதிரில உள்ளவங்களாம் பிரபலமாயிருப்பாங்க. அவங்க பெரிய பதவியில் இருப்பா, இப்போது சமீபத்தில் ஆயிருப்பாங்க. அது மூலியமாகவே உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது. அதுதான் இப்போது சொல்ல வந்துட்டுருக்கேன். அது இல்லாமல் உங்களுக்கு பெரிய பெரிய பிரச்சனைகள் எல்லாமே இப்போ தீரப்போகுது. பெரிய பெரிய பிரச்சனைகள்லாம் கண்டிப்பாக தீர்ந்துடும். பெரிய மனிதர்கள் நட்பு கிடைக்கும், அவங்களுடைய தொடர்பு கிடைக்கும், அவங்களுக்கு உங்கள் மூலமாக உதவி கிடைக்கும், நீங்கள் அவங்களுக்கு கூட வந்து உதவி பண்ணுவீங்க. இது மாதிரிலாம் நடக்கும் இப்போது. அது இல்லாமல் விருச்சிகராசிக்காரங்க பார்த்தீங்கன்னாக்கா குருவும் செவ்வாயும் ஏழுலேருந்து குருமங்கள யோகத்தை ஏற்படுது. அதனால் கணவன் மனைவி உறவு ரொம்ப அருமையான விஷயமா இருக்க போகுது. ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுக்காமல் வாழ போகிறீங்க. உங்களுக்கு அவங்களும் அவங்களுக்கு நீங்களும் உதவி உதவி சேர்க்க போகிறீங்க. அது இல்லாமல் மனைவி மூலிமா கணவனுக்கும், கணவன் மூலிமா மனைவிக்கும் நல்ல லாபங்கள் ஏற்படும். உங்களுக்கு தேவையானதை அவங்க பண்ணி பண்ணி கொடுப்பாங்க, பூர்த்தி செய்வாங்க. அதுதான் முக்கியமான விஷயம். இன்ன வரைக்கும் கிடைக்காம இருந்திருக்கலாம், அது இப்போ கிடைக்க போகுது. அது இல்லாமல் நட்பு வட்டாரங்கள்லாம் விரிவடையும், அவங்களுமே வந்து சேருவாங்க. ஏன்னா உங்களுக்கு நல்ல நேரம் இருக்கும்போது அது கண்டிப்பாக வந்து சேர்ந்துருவாங்க. அவங்க மூலிமா நிறைய உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு நிறைய பிரயாணங்கள் போவீங்க, நிறைய சுற்றுலாவுக்கெல்லாம் போயிட்டு வருவீங்க. ஆன்மீக சுற்றுலாவாக இருக்கலாம், இன்ப சுற்றுலாவாக இருக்கலாம், இது மாதிரிலாம் போயிட்டு வருவீங்க. அதுக்குண்டான நேரமாக தான் இப்போ அமைஞ்சிருக்கு. இதெல்லாம் நல்லபடியாக நடந்து போவீங்க. அது இல்லாமல் பிரார்த்தனைகள்லாம், இந்த வேண்டுதல் பிரார்த்தனைலாம் இருக்கும் பாருங்கள், அதெல்லாமே உங்களுக்கு இப்போது நிறைவேற்றக்கூடிய காலமாக வந்திருக்கு. அது இல்லாமல் வந்து வண்டி வாகனங்கள்லாம் புதுசாக வாங்கி மகிழ்வீங்க. அது அதில் மூலிமா தொழில் பண்ணுறவங்க இன்னும் நல்லா விருத்திக்கு வருவீங்க. இது மாதிரிலாம் சொல்லப்பட்டிருக்கு. அது இல்லாமல் உங்களுக்கு வந்து இப்போது பெரிய மனுஷங்க தொடர்புன்னு சொன்னேன் இல்லையா, அவங்க மூலிமா வந்து அவங்க உங்களுக்கு வந்து உதவி செய்கிறது மட்டும் இல்லை, உங்களையும் வந்து மேன்மையை அவர் செய்வாங்க, உங்களையும் நல்ல நிலைமைக்கு கொண்டு வருவாங்க. அவங்க நல்லா இட்டின மாதிரி நீங்களும் நல்லா வரணும்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி விஷயம்லாம் இப்போ உங்களுக்கு நடக்க போகுது. அதெல்லாம் பார்த்து நடந்துங்க. அது இல்லாமல் இந்த விருச்சிகராசிக்காரங்க எப்பவுமே ஒரு ஒரு ஏக்கம், ஒரு விரக்தி இருந்துன்னு இருக்கும், ஒரு முன்னேற்றம் இல்லாமல் ஒரு வாழ்க்கையாக இருக்கேன்னு. அந்த உண்டான நேரம் தான் இப்போ வந்திருக்கு உங்களுக்கு. வா எல்லாம் யோகமான காலமாக இருக்கிறனால அந்த முன்னேற்றங்கள் எப் எந்த வழியில் வேணாலும் வரலாம், அப்படி வந்து உங்களுக்கு சேரும். இது மாதிரிலாம் நடக்கும். உங்களுடைய புத்திர புத்திரிகள்லாம் நல்லா படித்து தேர்ச்சி பெறுவாங்க. பரிசு பாராட்டுக்கெல்லாம் கிடைக்கும். பந்தயம் போட்டியில் கலந்து அதுலேயும் ஜெயிச்சு வருவாங்க. உங்களுக்கு வந்து நெடுநாள் ஆகிய ஆசையை க நிறைவேற்றி கொடுப்பாங்க. அது இல்லாமல் நீங்கள் நீண்ட நாளாக வாங்கக்கூடிய பொருள்லாம் இருந்திருக்கும், அதெல்லாம் கூட இப்போ வாங்கி சந்தோஷப்படுவீங்க. அது இல்லாமல் பிரயாணங்கள் தொடர்ந்தபடியே இருக்கும் உங்களுக்கு. அந்த குறுகிய தூர பிரயாணம் தான், நெடுந்தூரம் இருக்கிறத விட அடிக்கடி பிரயாணங்கள் அப்போ போயிட்டு வருவீங்க. அது மூலிமா உங்களுக்கு வருமானம் உயரும். அது மூலிமா உங்களுக்கு வரக்கூடிய உதவிகள்லாம் கூட வந்து சேரும். இது மாதிரிலாம் நடக்கும். இது இல்லாமல் சகோதர சகோதரி உறவு பலப்படும். அது முக்கியமாக இந்த பதிவில் சொல்லி ஆகணும். இப்போ உள்ள சகோதர சகோதரிகள் அவங்களே வந்து போட்டி போட்டுன்னு உதவி பண்ணுவாங்க, ஒரு நல்லது கெட்டதில் கலந்துப்பாங்க. அது மாதிரி உங்களே வழியே பேசுவாங்க. இது வரைக்கும் பேசாமல் இருந்திருப்பாங்க, பேசுவாங்க, உங்களை பற்றி விசாரிப்பாங்க, உங்களுக்கு உண்டான உதவி ஏதாவது வேணுமான்னு கேட்பாங்க. இது மாதிரிலாம் கிடப்பாங்க. இதெல்லாம் வந்து சந்தோஷமான விஷயம் தானே. இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நடக்க போகுது உங்களுக்கு. அது இல்லாமல் உங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு செய்தி வந்து நல்ல செய்தி வரும். அது வந்து வந்த பிறகு அவங்க சந்தோஷப்படுவீங்க. அது உங்களுடைய மேன்மைக்கு உண்டான முன்னேற்றத்துக்கு உண்டான செய்தியாக தான் இருக்க போகுது. இது மாதிரிலாம் வரும். அது இல்லாமல் வந்து உங்களுக்கு போக்குவரத்து மூலிமா நல்ல நட்பும் சரி வருமானம் சரி தொடர்ந்து வந்துக்கிட்டே தான் இருக்க போகுது இந்த காலகட்டத்தில். அது மாதிரி வந்துடும். அது இல்லாமல் நீங்கள் செய்யக்கூடிய இறை வழிபாடு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு பெரும்பாலும் முருகர், அது இல்லாமல் இந்த நீர்நிலைகள் பக்கத்தில் இருக்கணும். அந்த கடலாக இருக்கட்டும், ஆறாக இருக்கட்டும், குளம், இது மாதிரிலாம் உள்ள பக்கத்தில் உள்ள முருகர் தரிசனம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப நல்லதாக சொல்லப்படுது. முருகருக்கு முடிஞ்சால் அபிஷேகம் பண்ணிட்டு வாங்க, வேலுக்கு அபிஷேகம் பண்ணுங்கள், முருகர் வழிபாடு வச்சுங்க, வள்ளி தேவான்னு சேர்ந்த முருகரை வழிபட்டு வாங்க, உங்களுக்கு எல்லா வகையிலையும் நல்லது நடக்கும். கிருத்திகை சஷ்டியில் போயிட்டு வரலாம். செவ்வாய்க்கிழமை பெரும்பாலும் கும்பிட்டு வர்றது ரொம்ப நல்லதாக சொல்லப்படுது. இது இல்லாமல் தான தர்மம் பார்க்கும்போது சின்ன பசங்களுக்கு, குழந்தை பையன் இல்லாத பசங்களுக்கு ஒன்றும் ஆதரவற்ற குழந்தைங்களுக்கு உதவி பண்ணிட்டு வந்தால் நல்லதாக சொல்லப்படுது. அது இல்லாமல் உங்கள் சகோதர சகோதரிகள் வந்து உதவி கஷ்டப்படுவாங்க, அப்படி இருப்பாங்க, அவங்களுக்கு நீங்கள் உதவி பண்ணலாம், தப்பு கிடையாது. நீங்களே அவங்க கேட்கக்கூடாது, ஆனால் நீங்களாக உதவி பண்ணுறோம், அதுதான் முக்கியமான விஷயம். அப்போ தான் அந்த பலன் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் வெளியே சென்று உதவி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல மேன்மையான காலமாக தான் அமைய போகுது. கெடுபலன் குறைஞ்ச நற்பலன் ஏற்படும். இது இல்லாமல் வந்து நீங்கள் முருகர் வழிபாடு மட்டும் இல்லை, நீங்கள் வந்து செய்யக்கூடிய விஷயம் வந்து அந்த குரு குரு ஸ்தானத்தில் உள்ளவங்களையும் நீங்கள் வணங்கிட்டு வரணும். சித்தர்கள் சமாதி, ஜீவ சமாதி, இது மாதிரிலாம் போயிட்டு வரலாம். அதெல்லாம் வந்து உங்கள் ராசிக்கு வந்து ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. அது மாதிரி அதில் போக போக உங்களுக்கு வந்து இன்னும் நிறைய சக்திகள், இறை சக்தி கிடைக்கும், அபரிதமான உடம்பு வளர்ச்சி கிடைக்கும், எது வேணாலும் செய்யலாம் அப்படின்ற எண்ணம் வரும். இது மாதிரிலாம் நடக்கும். துணிச்சல், தன்னம்பிக்கை, தைரியம் இதெல்லாமே வந்து சேரும் அந்த தரிசனத்தினால. அது பெரும்பாலும் நீங்கள் அமாவாசை, பௌர்ணமி, குருவாரம், வியாழக்கிழமைன்னு சொல்லக்கூடிய குருவாரத்தெல்லாம் நீங்கள் பண்ணிட்டு வந்தால் ரொம்ப நல்லதாக சொல்லப்படுது. இதெல்லாம் பண்ணிட்டு வாங்க. குருமுகமாக இருந்து அவரை வணங்கிட்டு வாங்க. குரு உங்களுக்கு வாழ்க்கையில் குரு நல்ல குரு கிடச்சிருந்தாருன்னா அவர் சொல்லப்படி நடந்துட்டு வாங்க, அவரை வந்து மதிச்சு வாங்க, அவருடைய சொற்படி கேட்டுவாங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை நல்லா பிரகாசமாக இருக்க போகுது. நீங்கள் எல்லா நலமும் பெற்று வாழணும்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.